உள்ள போ. டேய், நீங்க இங்க இருங்கடா.
அதான் அவங்க நமக்கு யாருமே இல்லைன்னு ஆயிடுச்சுல, இனிமே சண்டை போட்டா என்ன?
இதுக்கு என்ன காரணம்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சா போதும்டா.
சரிப்பா, சண்டை போல்.
நானும் இவனும் போய் பேசிட்டு வரேன்ப்பா. பிரச்சனை பண்ணாலும் பண்ணுவாங்க, நீ இங்கேயே இருந்து பாத்துக்கண்ணே.
சரி, நீ சொல்றதும் சரிதான்.
டேய், இப்படியே போ.
எங்க சொந்தக்கார பொண்ணு தான், அருமையான பொண்ணா பார்த்து எங்க தம்பிக்கு நாங்க தான் கல்யாணம் பண்ணி வச்சோம்.
கடைசி நேரத்துல அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க ஏன் இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னாங்கன்னு தெரியலையே.
அல்ல, சுகன்யா சித்தி தான் சித்தப்பாக்கு சூப்பர் மேட்ச்.
நானும் அண்ணன் தானே செயலில் காமிச்சோம்.
தான் ஆடலனாலும் தான் தசை ஆடுன்னு சொல்லுவாங்கல்ல, வேற ஏதாவது பிசினஸ் ஏற்பாடு பண்ணி தரோம்.
பழனி.
இல்ல, கடையெல்லாம் எதுவும் வேணாம்.
எல்லாம் ரெண்டு மூணு நாள்ல சரியாயிடுவான் அத்தா. அவனுக்கு கல்யாணம் ஆகணும்னு நீ ஆசைப்பட்ட.
பாண்டியன் வீட்டில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாம மண்டையை பிச்சுட்டு உட்காந்துருப்பானோ.
அக்கா தான் வேணும்னு தம்பி என் கூட வந்தது குத்தமா? ஆனா ஒண்ணு, ஊருக்குள்ள இந்த மாதிரி அண்ணனுங்களை பார்த்ததே இல்ல. ரெண்டு பேரும் எப்ப வந்து முன்னாடி நின்னாங்களோ எனக்கு அப்பவே சந்தேகம் வந்துருச்சு.
இல்லக்கா, வேற ஏதாவது காரணம் இருந்தா மாரி சித்தியோட தங்கச்சி
இல்லப்பா, நீங்க தான் பொண்ணு
சொல்லுவாங்கன்னு எல்லாமே மாமா விளாவரியா சொல்லிட்டாங்க
இருக்காங்க. அது என்னன்னு தான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. இல்லைங்க, எனக்கு மனசே ஆற மாட்டேங்குது. என்ன நடந்ததுன்னு நான் கேட்க தாங்க போறேன்.
கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? போனவங்க வந்துட்டு என்ன
இல்ல, திடீர்னு அந்த பொண்ணு சுகன்யா எங்க இருந்துடி வந்தா? சம்பந்தப்பட்டவங்க யாருமே உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையா? இல்ல, நான் எதுக்கு கேக்குறேன்னா, குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா என் பையன்
சுகன்யா பத்தி தான் நாங்க ரெண்டு பேரும் இப்ப பேசிட்டு இருந்தோம். ஆ நல்ல பொண்ணு தானா? ஆனா
ஐயோ,
தொட்டதுக்கெல்லாம் சண்டைக்கு போவா. அவ கொல்லப்புறத்துல கத்துனா கொரியால சத்தம் கேக்கும்.
ஐயோ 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 ஐயோ, இரு இரு.
ம், என்னையே நீங்க வாயாடி வாயாடின்னு. அத்தை, நாக்கு இருக்கிற இடத்துல அவளுக்கு ஆண்டவன் கத்திய வச்சு படைச்சு ஆரம்பிச்சிரு. வாய்க்கு பயந்துதான் நான் அவகிட்ட பேச்சே வச்சுக்காம இருக்கேன்.
ஐயோ கடவுளே.
தங்க வாய் பேசக்கூடியவங்களா இருக்கணும். அப்பதானே அவங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகும்.
ம்.
அரே
ஹம், மாறி இருந்தா
அவனுக்கு கஷ்டத்தை கொடுக்காதம்மா, அவன் தாங்க மாட்டான். அவன் நல்லா இருக்கான்.
மனசு பூரா வஞ்சனையை வச்சுக்கிட்டு இருக்கிற என் புருஷனே நல்லா இருக்கும் போது
மணமேடை வரைக்கும் வந்து எங்க மாமாவை அசிங்கப்படுத்திட்டு இப்படி காரணமே இல்லாம கல்யாணத்தை நிறுத்திட்டீங்க.
செஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
அன்னைக்கே அப்பா எல்லா விஷயத்தையும் தெளிவா சொல்லிட்டாரு. எல்லாத்துக்கும் சம்மதம்னு சொல்லிட்டு கல்யாண மேடை வரைக்கும் வந்து இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டீங்களே.
முக்கியமான விஷயத்த உங்க அப்பா மறைச்சிட்டாரு. மறைச்சு தானே எங்க பொண்ணு வாழ்
முன்கூட்டியே இவங்க அப்பா சொல்லியிருக்காரு. எவ்வளவு சாமர்த்தியமா ஏமாத்திருக்காங்க பாத்தீங்களா?
புள்ள குட்டிங்களோட சந்தோஷமா வாழணும்.
இப்பவுமே நீங்க என்ன சொல்றீங்கன்னு எங்களுக்கு புரியலங்க.
உங்க மாமாவுக்கு உடம்பு சரியில்லை, கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுன்னு அதையும் மீறி தானே எங்க பொண்ணை ஏமாத்தி அவருக்கு கட்டி வைக்க பாத்தீங்க.
சொன்னாரு.
சார், நாங்க சொன்னோம்ல சார்.
கேட்டதும் எங்களுக்கு அப்படியே கொலையே நடுங்கிடுச்சு.
சொன்னதுல துளி கூட உண்மை இல்ல.
தம்பி விஷயத்துல யாராவது பொய் சொல்லுவாங்களா?
சார், அவங்க சொல்லுவாங்க சார்.
இங்க பாருங்க, நீங்க சொல்ல
தப்பிக்கலங்க. உங்க அவசரத்தினால உங்க பொண்ணு ஒரு
சார் சார் எப்படி சார்?
டேய் விட்றா, இவகிட்ட பேசி எதுவும்
இப்படி கண்டவங்க பேச்செல்லாம் கேட்டு உங்க பொண்ணோட வாழ்க்கையை நீங்களே நாசம் பண்ணிடாதீங்க.
டேய், அவங்க கிட்ட பேசுனீங்களாடா? என்னடா சொன்னாங்க?
சொல்லுங்கடா, என்னாச்சு?
நம்ம எல்லாருமே நினைச்ச மாதிரியே
சண்டா.
Shoulders.